Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்காக தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை உபாகமம் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இதுல ஒரு வார்த்தை மட்டும்தான் பேச விரும்புகிறார். ஆபிப் மாதத்தை கவனித்திருந்து அதில் உன் தேவனாகிய கர்த்தருக்கு பஸ்காவை ஆசரிக்க கடவாய். ஆபிப் மாதத்திலே இராக்காலத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினாரே. ராக்காலத்திலே உனக்கு ஒரு விடுதலை கொடுத்தாரே. எந்த மாதம்? ஆபிப் மாதம். ஆபிப் என்று சொன்னால் இஸ்ரவேலுக்கு முதலாம் மாதம். சோ முதலாம் மாதத்திலே ஒரு பஸ்கா. பஸ்கா என்பது ஒரு திருவிருந்து. நமக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவராகிய கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறது. ஆகையினாலதான் திருச்சபைகளிலே நடக்கிற திருவிருந்துகளை கலந்து கொள்ளணும். திருவிருந்துனே சில ஆட்கள் எழுந்து ஓடுறதை நான் பார்த்திருக்கிறேன். தப்பு பண்றீங்க, தப்பு பண்றீங்க. இந்த விருந்துல உட்கார்ந்தாதான் அந்த விருந்துல உட்கார முடியும். தயவுசெய்து மறந்து விடாதீர்கள். சரி, போகட்டும். வார்த்தைக்குள் நான் கடந்து விரும்புகிறேன். இன்னைக்கு பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அழகான ஒரு வார்த்தை, அழகான ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை என்று சொன்னால், அந்த பஸ்காவை விட்டு விடாதிருங்கள். அது நடுராத்திரியிலே ராத்திரியிலே எகிப்துக்கு ஒரு விடுதலை, எகிப்திலிருந்து ஒரு விடுதலை கொடுத்தார். ஒரு விடுதலை. அப்போ ஆட்டுக்குட்டியின் ரத்தத்துக்கு ஒரு விடுதலை உண்டு. தேவனுடைய வார்த்தையாகிய அப்பத்துக்கு ஒரு விடுதலை உண்டு. இன்னைக்கு அந்த ரத்தம் உங்கள் வீட்டு வாசல்ல தெளிக்கப்படுகிறது. உங்கள் ஆவியாத்மா சரீரத்தில் தெளிக்கப்படுகிறது. நீங்கள் போகிற வாகனங்களில் தெளிக்கப்படுகிறது. உங்கள் பிரயாணங்களில் தெளிக்கப்படுகிறது. உங்கள் வீட்டின் மேல் சட்டத்திலும் கீழ் சட்டத்திலும் ஜன்னலிலும் தெளிக்கப்படுகிறது. கரையற்ற, திரையற்ற, மாசற்ற, பழுதற்ற ரத்தம், ஆபேலின் ரத்தத்தை பார்க்கிலும் நன்மையானதை பேசுகிற ரத்தம் தெளிக்கப்படுவதாக, தெளிக்கப்படுவதாக. சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுகிறதை காண்கிறேன். இயேசு நாமத்தில் ரத்தத்தால் மறைப்பாராக, ரத்த கோட்டைக்குள் மூடுவாராக. உங்கள் வீட்டை சுற்றிலும் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்படுமானால் சங்காரதூதன் இரவிலே வருவான். உன் வீட்டை தொட முடியாது, பிசாசு தொட முடியாது, சத்துரு தொட முடியாது. சங்காரம் பண்ணுகிற தூதன் வந்தாலும் தொட முடியாது. எந்த சத்துரு தொட முடியாது. சத்துரு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. என் வீட்டுக்குள்ள ஒரே போராட்டமா இருக்கு, என் வீட்டுக்குள்ள ஒரே பிரச்சனையா இருக்கு, என் வீட்டுக்குள்ள ஒரே இருளா இருக்கு, என் வீட்டுக்குள்ள கெட்ட கெட்ட சொப்பனமா வருது, தூங்கி எழுந்த உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, என் வீட்டுக்குள்ள ஒரே சோதனைகளா இருக்குன்னு சொல்றீங்களா? இன்றைக்கு உங்கள் வீட்டுக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது. உங்கள் வீட்டுக்கு ஒரு அற்புதம், வீட்டுக்கு ஒரு அற்புதம், வீட்டுக்கு ஒரு அற்புதம். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. சிங்காசனத்திலிருந்து கர்த்தர் தம்முடைய தூதர்களை உங்கள் வீட்டுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார். இயேசு நாமத்தில் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இயேசு நாமத்தில் உங்கள் கண்கள் அதிசயத்தை காணட்டும். இந்த ராத்திரி நீங்கள் போய் படுக்கைக்கு உங்கள் கட்டிலிலே போய் உங்கள் தலையணை வைத்து சாய்கிறதற்குள்ளாக கர்த்தர் செய்கிற அற்புதத்தை உங்கள் வீட்டுக்கு நடுவிலே செய்கிறதை நின்று சாட்சி சொல்லி முடிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. வானம் திறக்கப்பட்டாயிற்று. இப்படி சொல்கிறார். அடுத்த 24 ஹவர்ஸ்க்குள்ள நீங்க ஒன்னே ஒன்றா செய்யணும். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இதை மட்டும் அறிக்கையிட்டுக் கொண்டு உங்க வீட்டை சுத்தி தெளிச்சுக்கிட்டே இருங்க. உங்க கண்காண அற்புதம் நடந்துகிட்டே இருக்கும். இயேசு நாமத்தில் காண்பீர்கள். Take this prophetic word. வானம் திறக்கப்பட்டாயிற்று. இந்த வார்த்தையினால் அங்கிருக்கிறார். இந்த நாள் பிறந்த நாள் திருமணம் காண்கிறவர்களுக்கு கர்த்தர் செய்கிற அதிசயத்தை உங்கள் கண்கள் காணட்டும். Thank you Lord. வியாதியோ இருக்கிற சுகமாக்குறார். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, அது கிட்னில இருக்கிற பிரச்சனையா இருக்கலாம், லிவர்ல இருக்கிற போராட்டமா இருக்கலாம், கேன்சர் கட்டியா இருக்கலாம். I break it in Jesus name. இந்த ஒரு வார்த்தை சுகத்தை கொடுக்கிறது. Heal in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day. Blessed day.